இந்த பாரத தேசத்திற்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது இந்த neutral voters, first time voters இப்படி அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ. யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு சின்ன தகவல். இவங்கள்ட்ட கேட்டு ஓட் பண்ணுங்க அப்படிங்கிறத ஒரு பெரிய லிஸ்ட்டாக சொல்ல போகிறேன். யார்கிட்ட கேட்கலாம்? விவசாயிகள் இருக்காங்க இல்லையா, கிசான் கிரெடிட் கார்டு மூலமாக பயன் பெற்றவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு. முதல் முதலாக வீடுதோறும் குடிநீர் குழாய் வசதி, குடிதண்ணி வசதி யார் செய்து கொடுத்தா அப்படின்னு கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா பல மைல்கள் நடந்து போய் குடங்களை தூக்கிட்டு வந்த அவலநிலை போய் வீடுதோறும் டேப் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டு பாருங்க. Ayushman Bharat health insurance card யார் கொடுத்தான்னு கேட்டு பாருங்க. கிசான் சம்மான் நிதி மூலமாக ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் பெறக்கூடிய விவசாயிகள்கிட்ட போய் உங்களுக்கு யார் இதை கொடுத்தது அப்படின்னு கேட்டு பாருங்க. உஜ்வாலா திட்டத்தின் மூலமாக பயன்பெறக்கூடிய பெண்கள், வேகாத வெயில்ல விறகடுப்புல சமைச்சிட்டு இருந்த அந்த பெண்களுக்கு இலவச எரிவாயு கேஸ் கனெக்ஷன் கொடுத்தது யாரு அப்படின்னு அந்த பெண்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. வாழ்க்கையில் அது வரைக்கும் மின்சாரம்னா என்னன்னு தெரியாத கடைக்கோடி கிராம மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களுடைய கிராமத்திற்கு மின்சார வசதியை செய்து கொடுத்தது யார் என்று கேட்டு பாருங்க. சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு கனவோட லட்சியத்தோட பல குடும்பங்கள் இங்க இருக்காங்க. அவர்களுக்கு உதவி செய்தது யார், சொந்த வீடு கட்ட உதவி செய்தது யார் என்று அந்த குடும்பத்தினர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு மூலமாக Ayushman Bharat card, health insurance card பெற்றவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, எவ்வளவு உபயோகமாக இருக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. மக்கள் மருந்தகம் மூலமாக மிகவும் விலை உயர்ந்த மருந்துகளை மலிவான விலையில மக்கள் பயன்பெற அளவுக்கு செய்து கொடுத்தது யாரு அப்படின்ட்டு அந்த மக்கள்கிட்ட, பயன்பெறக்கூடிய அந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. கோவிட் பெருந்தொற்று சமயத்துல உலகமே ஸ்தம்பித்த அந்த தருணத்துல அனைத்து மக்களுக்கும் யார் இலவச தடுப்பூசி கொடுத்தா அப்படிங்கிறத தடுப்பூசி பெற்றவர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க. ஆரம்பத்தில் டீலர் கமிஷன், புரோக்கர் கமிஷன், இடைத்தரகர்கள் என்று இந்த தேசத்தை சூறையாடியவர்கள் மத்தியில நேரடியாக மக்கள் அரசு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை வங்கி கணக்கிலேயே பெறாங்க இல்லையா, அந்த பெறக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. இடைத்தரகர்களுடைய கமிஷனை நீக்கி அந்த சிஸ்டமை ஒரு சீர்படுத்தி நேரடியாக வங்கி கணக்கில் போடுவது யார், உங்களுக்கு வங்கி கணக்கு தொடங்கி கொடுத்தது யார் அப்படிங்கிறத அந்த பயன் பெறக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க. மாதந்தோறும் ரேஷன் கடைகள்ல ரேஷன் பொருட்களை வாங்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அந்த ரேஷன் பொருட்கள் எவ்வளவு தரமாக இருக்கு, எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்ட்டு அந்த மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத. இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக்லேருந்து விடுபட்ட இஸ்லாமிய பெண்கள்கிட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. கத்தார் அரசாங்கத்தால மரண தண்டனை விதிக்கப்பட்ட எட்டு ஃபார்மர் இந்தியன் நேவி ஆபீசர்ஸ் அவ்வளவுதான் முடிஞ்சு, அவங்க திரும்பி வரமாட்டாங்க அப்படின்ட்டு முடிவு செய்த போது இல்லை, அவர்களை நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம் அப்படிங்கிற சங்கல்பம் செய்து அவர்களை பத்திரமாக மீட்டு அவருடைய வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றியது அல்லவா. அப்பேற்பட்டவங்கள்ட்ட போய் அந்த குடும்பத்தினர்கிட்ட போய் விடுபட்ட எட்டு ஃபாரின் இந்தியன் நேவி ஆபீசர்ஸ்ட அவங்களுடைய குடும்பத்திட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களை யார் பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தது என்று. ஆழ்கடல்ல முன்னெல்லாம் துப்பாக்கி சூடு, எங்கு பார்த்தாலும் மீனவர்கள் பலி, மீனவர்கள் கைது, படகுகள் பறிமுதல் என்ற செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. இப்பொழுது ஆழ்கடலில் துப்பாக்கி சுடுதல் குறைந்து முற்றிலும் துடைத்து எரியப்பட்டு ஒரு பாதுகாப்பான கடல் மண்டலமாக உருவாக்கினோம் அல்லவா.
அப்பேற்பட்ட மீனவர்கள்ட்ட போய் கேளுங்க, பாதுகாப்பாக நீங்க வீடு திரும்புறீங்கன்னா, கடல்லேருந்து திரும்பி வரீங்கன்னா அதுக்கு யாரு காரணம்னு கேட்டு பாருங்க. இந்த பாரத தேசத்தினுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை உயிர் என்று நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க யாருக்கு வாக்களிக்கணும்னு. காஷ்மீரி பண்டிட்ஸ் கிட்ட கேட்டு பாருங்க. உக்ரைன்லேருந்து பாதுகாப்பாக மீட்டு கொண்டு வரப்பட்ட மாணவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. இன்னும் சொல்லப்போனா பாகிஸ்தானி மாணவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. இந்தியன் பிளாக் முன்னாடி இருந்தா போறோம், உங்களை நாங்கள் தொடமாட்டோம் அப்படின்ட்டு சொன்ன ரஷ்யா, அதற்கு பிறகு பாதுகாப்பாக வீடு திரும்பிய மாணவர்கள் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. உயரிய பாதுகாப்பு உபகரணங்களோட எல்லையில தேசத்தை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்ட்ட கேட்டு பாருங்க. தூய்மை இந்தியா ஸ்கீமு கீழே இலவச கழிப்பறைகளை பெற்றவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. முன்னாடி ஓப்பன் டெஃபிகேஷன், திறந்த வெளியில மலம் கழிப்பாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனை நீக்கி வீடுதோறும் யாரு உங்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுத்தான்னு கேட்டு பாருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்தியர்கள்ட்ட கேட்டு பாருங்க, என்ஆர்ஐஸ் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க யாருக்கு வாக்களிக்கணும்னு. அதிவேக டெக்னாலஜிஸ், அல்ட்ரா மாடர்ன் டெக்னாலஜிஸ், அதிவேக தொழில்நுட்பங்கள், அதனால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு இளைஞர்கிட்டையும் கேட்டு பாருங்க. இஸ்ரோ விஞ்ஞானிகள்கிட்ட கேட்டு பாருங்க. ஏன்னா சந்திராயன் டூ ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆன அடுத்த நாளே உங்களுக்கு யாரு சந்திராயன் த்ரீ ப்ராஜெக்ட் சாங்ஷன் பண்ணி அதற்கான நிதியை கொடுத்ததுன்னு கேட்டு பாருங்க. உலகிலேயே மூன்றாவது பெரிய நாடாக வளர்ந்து வரக்கூடிய இந்தியா, ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறிவிட்ட இந்தியா, வேகமாக முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய இந்தியா, மிக விரைவில் தேர்ட் லார்ஜ் எக்கானமியாக ஆகக்கூடிய இந்தியா, இதற்கெல்லாம் யாரு காரணம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு காலகட்டத்தில் இந்தியன் பாஸ்போர்ட் எடுத்துட்டு வெளிநாட்டுக்கு போனாலே ஏதோ பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசி மாதிரி பார்த்த நம்மளை இப்போது ராஜ மரியாதையோடு ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்தியாவை உலக அரங்கில் உயர்த்தியது யார் என்று யோசிச்சு பாருங்க. ஆத்ம நிர்பர் பாரத் கீழே ஒவ்வொரு பொருளையும் நம்மளே தயாரிச்சுட்டு இருக்கோம். வந்தே பாரத்லேருந்து தேஜஸ் போர் விமானத்திலேருந்து ஐஎன்எஸ் விக்ராந்த்லேருந்து அனைத்தையுமே இந்த தேசத்திலேயே தயாரிச்சுட்டு இருக்கோம். இதற்கெல்லாம் யாரு காரணம்? இந்தியா சுயசார்பாக மாறிட்டு இருக்கிறதுக்கு யாரு காரணம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம மாநிலத்தை சாராத ஒருத்தர் எங்க சென்றாலும் தமிழை பற்றியும் தமிழ் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ் செழுமையை பற்றியும் போற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்காரு, அது யாருன்னு யோசிச்சு பாருங்க. இது மட்டும் இல்ல, இவர்கள் மட்டும் இல்ல, இன்னும் எண்ணற்ற கேள்விகள். அனைவருமே அனைவருமே சொல்லக்கூடிய ஒரே பதில், ஒற்றை பதில், நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அப்படிங்கிற பதில். இந்த மனுஷன் பொறுப்பேற்றதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்தியாவினுடைய மாற்றம், இந்தியா மிகப்பெரிய டிரான்சிஷன் ஷிஃப்டை சந்திச்சிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளை இந்தியாவுடைய வளர்ச்சியை யாரால் தடுக்க முடியல. உலக நாடுகளும் பார்த்து வியக்கிறாங்க, இந்தியா எப்படிப்பா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளருது, ஒரு தூங்கிட்டு இருந்த பூதம் மாதிரி ஏதோ திடீர்னு முழிச்ச மாதிரி இவ்வளோ வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்கே அப்படின்ட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு தெரியுது இந்தியாவுடைய பெருமையை பத்தி. மோடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் குண்டு வெடிப்பு, அங்க அவ்வளோ மக்கள் செத்துட்டாங்க, இவ்வளோ மக்கள் காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்ற இந்த சூழலை மாத்தி இந்த தேசத்துல எங்கேயுமே குண்டு வெடிக்காது, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆகாது. இந்த தேசத்தினுடைய ஒவ்வொருத்தனும் என்னுடைய குடும்பம் என்று நினைத்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருக்கு வாக்களிக்காமல் வேற யாருக்கு வாக்களிக்கிறது அப்படிங்கிறத உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. குடும்பத்துக்காக கட்சி நடத்திட்டு இருக்காங்க. குடும்பம் முதல்ல, ஃபேமிலி ஃபர்ஸ்ட், நேஷன் லாஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அவர்கள் மத்தியில இந்த தேசம் முதன்மை, குடும்பம் எனக்கு முக்கியம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கான். அடுத்து வாரிசுகளை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க ஒரு சில அரசியல் கட்சிகள். ஆனா சொந்த தாயார் இறக்குறாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு, காலையில போய் அந்த இறுதி சடங்கை முடிச்சுட்டு மத்தியானம் வெஸ்ட் பெங்கால வந்தே பாரத் ட்ரெயினை துவக்கி வைக்கிறதுக்காக கொடியரசு துவக்கி வைக்கிறாருங்க. பேர்பட்ட ஒரு தபஸ்வி, இந்த தேசம் தான் எல்லாமே நினைக்கக்கூடிய ஒருத்தருக்கு வாக்களிக்காம வேற யாருக்கு வாக்களிக்க போறீங்க? முன்னாடி எல்லாம் பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினா பேச்சுவார்த்தை நடத்துறோம், we are both friends அப்படின்னு பேசிட்டு இருக்க அந்த காலம் போய் எங்களை தொட்டால் நீங்கள் கெட்டிங்க அப்படிங்கிற ஒரு பாடத்தை ஸ்ட்ராங்கான பிஃபிட்டிங்கான மெசேஜ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட இந்தியாவில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா யாரு காரணம்னு யோசிச்சு பாருங்க. இப்படி எண்ணற்ற கேள்விகளை உங்களுக்குள்ள நீங்க கேட்டு பாருங்க. போகிற இடமெல்லாம் தமிழை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் பேசக்கூடிய பிரதமர், தமிழை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு பிரதமர் நமக்கு வேண்டுமா? இல்லைனா இந்த காட்டுமிராண்டி கூட்டம், எந்த காட்டுமிராண்டி கூட்டம், யார் இந்த தமிழ் மொழியை காட்டுமிராண்டி பாஷை என்று சொன்னாரோ அவர்களுடைய வழித்தோன்றர்களான அந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடிப்பவர்களுக்கு உங்களுடைய ஓட்டா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?